இப்போ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு சான்றாக நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலிருந்து திருத்தணி போகிற ரயிலில் ஒரு 17 வயது கொண்ட 4 சிறுவர்கள் ரீல்ஸ் மோகத்தில் அரிவாளால வட மாநிலத்தவர்களை தாக்கியிருக்காங்க. இப்போ வரைக்குமே தக்க பதில் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லலை. காரணம் என்ன சார்?
நிர்வாக சீர்கேடுன்னு சொல்லலாம். இல்லை, தமிழ்நாட்டு அரசுடைய நிர்வாக கோளாறு தான் இது காரணம். முன்னாடி தான் இதே மாதிரி தான்
இல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு அமைச்சருக்கும் முதல்வருக்கும் தெரியலையா சார்?
அதிமுக ஆட்சியில் என்னன்னா 1562 கடைகள் மூடப்பட்டது.
ஏன்னா இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில இருக்கும்போது, அதாவது இந்த குறிப்பிட்ட டைம் தான் மது கடைகள் ஓப்பன்ல இருக்குன்னா அந்த அளவு தான் ஓப்பன்ல இருக்கணும். அதற்கு பின்பு வந்து பிளாக்ல பெரிய அளவுல வந்து விற்பனை ஆகல.
அமைச்சர்கிட்ட ஒரு நிருபர் கேட்கிறாரு, ஏன் 10 ரூபா கடையில வாங்குறாங்க, எந்த கடையில் நீங்க பாத்தீங்க? அப்ப அந்த கடை பேரோட எனக்கு புகார் கொடுங்க. 6000 கடையிலையும் வாங்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. செந்தில் பாலாஜி என்ன செய்யறாரு? இதை அமைச்சர் டிஃபெண்ட் பண்றாரு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் பொன்வில்சன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்.
இப்போ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு சான்றாக நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலிருந்து திருத்தணி போகிற ரயிலில் ஒரு 17 வயது கொண்ட 4 சிறுவர்கள் ரீல்ஸ் மோகத்தில் அரிவாளால வட மாநிலத்தவர்களை தாக்கியிருக்காங்க.
மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் கஞ்சா போதை. மிக மோசமான நிலை. இன்னைக்கு போதை ஆசாமிகள் யாரும் தட்டி கேட்க முடியல. தட்டி கேட்டா கொலை பண்ணிடுறான். அப்படிப்பட்ட நிலைமை தேவையா? இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயலிழந்து காட்சி அளிக்கின்றது.
இது தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இதற்கு தமிழ்நாடு அரசு இந்த போதை கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்குதா அப்படின்னா இன்னுமே வைக்கப்படாம இருக்கு. இந்த கேள்வி வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல ஊடகவியலாளர் இருக்கட்டும், பத்திரிகையாளர் இருக்கட்டும், எதிர்கட்சியினர் பலரும் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்குமே தக்க பதில் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லல. காரணம் என்ன சார்?
இல்லை, தமிழ்நாட்டு அரசுடைய நிர்வாக கோளாறு தான் இது காரணம். நிர்வாக சீர்கேடுன்னு சொல்லலாம். இப்போ நேற்று அது நடந்துச்சு. இன்னைக்கு ஐயா மா சுப்பிரமணி சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் இல்லை, கஞ்சா பழக்கம்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போது நடைபெறுகின்ற செயலுக்கும் இவங்க பேச்சுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இதே மாதிரி தான்
இல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு அமைச்சருக்கும் முதல்வருக்கும் தெரியலையா சார்?
அவங்க
இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களா?
ஆமாம், தெரிஞ்சும் தெரியாம மாதிரி தான் இருக்கிறாங்க. தெரியாமல் இல்லை, அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சும் தெரியாமல் தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் திருவத்தூரில் இதே மாதிரி தான் அங்கே மீன்பிடி துறைமுகம் பக்கத்தில் 3 பேர் வந்து அருவாளை வச்சுட்டு ரீல்ஸ் எடுத்து, அது ஒரு மீனவர் அது வந்து தட்டி கேட்டப்போ அவரை வெட்டினாங்க. இது வந்து தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து எல்லா பக்கமும் நடந்துகிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம், ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து வர்ற, வெளி மாநிலங்கள்லேருந்து வர்ற தொழிலாளர்கள் மேலே வந்து நம்ம வன்மத்தை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே வன்மமான பேச்சுக்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பார்க்கும்பொழுது தான் இது போல் முறைகேடுகள், இது போல் குற்றங்கள், இது போல் சட்டவிரோத செயல்கள் நடக்குது. அந்த மகாராஷ்டிராலேருந்து வந்த அந்த பையன் இங்கே வேலைக்கு, அது திருத்தணிலேருந்து ட்ரெயினில் வரும்போது சின்ன பிள்ளைங்க 17 வயசு, 16 வயசு, 18 வயசு போதையில், அந்த கஞ்சா போதையில் அருவாளை வச்சுட்டு ரீல்ஸ் காமிச்சு உட்காந்துருக்கிற ஒரு பயணி ரயிலில் அவனை வந்து வெட்டுற மாதிரி வந்து ரீல்ஸ் காமிச்சு.
கண்டிப்பா இந்த மாதிரி ரீல்ஸ் மோகத்துல வந்து இளைஞர்களும் சரி, மாணவ மாணவிகளும் சரி, பெண்கள் உட்பட பலரும் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கும் தமிழ்நாடு அரசு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைச்சா வைக்க முடியும். அதற்கும் எந்த ஒரு தக்க நடவடிக்கை, என்னதான் தனிப்பட்ட ஒழுக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை வந்து மாணவர்களோ இல்லை இளைஞர்களோ செய்யும் போது அதை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தமிழ்நாடு அரசு தானே சார் இருக்குது.
அதுதான் சொல்கிறேன். இப்போது ஒன்று மதுவிலக்குத்துறை, அதுமாரி போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த வேண்டிய துறை காவல்துறையில் எடுத்துக்கிட்டால் அது நேரடி யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? நம்ம முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்குது. எல்லா பக்கமும் இதுக்கு நெட்வொர்க் என்னன்னா, நீங்கள் சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி காவல்துறையிலையும் இருக்கிற கருப்பாடுகள் இதுக்கெல்லாம் ஒத்துழைக்கிறது.
கள்ளச்சாராயம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அங்கே நம்ம கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 100 அடி 200 அடியிலேயே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டது இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே நம்ம ஊடகங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், சமூக வலைத்தளத்தில் ஊசி போட்டுக்கிற பழக்கம், கஞ்சா பிஸ்கெட்டுகள், அதே மாதிரி கஞ்சா கேக்குகள், போதைப் பொருட்கள், இந்த மாதிரிலாம் எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்குதுன்னா இது வந்து என்னென்னா, ஒன்று சட்டத்துறை, இன்னொன்று காவல்துறை, இன்னொன்று உள்ளாட்சித்துறை, இவர்கள்லாம் ஒருங்கிணைந்து வேலை செய்யணும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பியூரோ அவங்களும் சேர்ந்து வேலை செய்யணும், உளவுத்துறை எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்து வேலை செய்தால் தான் இதை கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது பக்கத்து மாநிலங்களில் இருக்கிற காவல்துறை, அவர்களோடய இவங்களுக்கு நெட்வொர்க் இருக்கணும். இப்போ பக்கத்து மாநிலங்கள்லேருந்து வரோம், இவங்க எதுக்கெடுத்தாலும் வந்து அந்த மாநிலத்திலேருந்து வருது, இந்த மாநிலத்தில் வந்து குஜராத்லேருந்து வருது, ஆந்திரா, இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு போட்டது தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? இந்த அரசாங்கத்துக்கு தானே. அப்போ மற்ற மாநிலங்கள் கூட நீங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தானே முடியும். அப்போ இதுக்கு முக்கிய காரணம் யாரு? டிஜிபியாக இருக்கிறது யாரு? தலைமை டிஜிபியாக இருக்கிறது யாரு? அப்போ அதில் நிரந்தர டிஜிபி போட்டிருக்கணுமா இல்லையா? பொறுப்பு டிஜிபி போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்?
இன்ன வருமே பொறுப்பு டிஜிபில தான் சார் இருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் பொறுப்பு டிஜிபி அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு இன்னொரு டிஜிபி பொறுப்பு டிஜிபி போட்டாச்சு, பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி போட்டாச்சு. இந்த நிலைமையில தமிழ்நாடு இருக்கு.
என்ன காரணம் சார் இந்த பொறுப்பு, அதாவது நிரந்தரமா ஒரு டிஜிபி போடுறதற்கு இவர்களுக்கு என்ன, ஏன் பயப்படுறாங்க, எதனால வந்து அதை போட மறுக்கிறாங்க தமிழ்நாடு அரசு?
காரணமே இல்லையே. 8 பேர் லிஸ்ட்டை கொடுத்துட்டீங்க, அதுலேருந்து 3 பேர் செலக்ட் பண்ணி மத்திய யூபிஎஸ்சிலேருந்து கொடுத்தாச்சு உங்களுக்கு. அதில் போடுறதுக்கு என்ன, இந்த 3 பேரில் ஒருத்தரை போடணும் அப்படின்னா அதில் ஏன் போடாமல் இருக்கிறீங்க?
ஏன் போட்டா அந்த இடத்துக்கு வரவங்க தட்டி கேட்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தமிழ்நாடு அரசு அதை மறுக்குதா?
அதுதான் அந்த ரேங்க்ல இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து ஓரளவுக்கு நேர்மையாக இருப்பாங்க, அரசாங்கத்துக்கு கூட இணக்கமாக போவாங்க. ஆனால் எல்லா விஷயத்திலையும் இணக்கமாக போக மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக சட்டம் ஒழுங்கு விஷயத்திலையும் பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிற விஷயத்திலையும் அந்த ரேங்க்ல இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஒத்து போக மாட்டாங்க அரசாங்கத்துக்கு கூட. அப்போ என்னன்னா சிக்கல் வரும் அரசாங்கத்திற்கு. அதனால இவங்க அந்த பொறுப்பு டிஜிபியை போட்டே ஓட்டுறாங்க. கிட்டத்தட்ட வந்து 8 பேருக்கு மேலே
அப்ப அந்த பொறுப்பு டிஜிபிக்கு அந்த அதிகாரம் இல்லையா? அதாவது நம்மளும் நேர்மையா இருக்கணும் அப்படின்னு அவர்கள் நினைக்க மாட்டாங்களா?
இல்லை, இப்போ 8 பேரை தாண்டி 9வது இருக்கிறவரை நீங்கள் ஜூனியரை வந்து பொறுப்பு டிஜிபியாக போடும்போது அந்த சீனியர்களுக்குள்ள எப்படி ஒருங்கிணைப்பு இருக்கும்? ஒரு விஷயம் காபந்து சர்க்கார் மாதிரி ஒரு காபந்து டிஜிபியை போடுறீங்க, அப்போ தனிப்பட்ட அதிகாரம் அவருக்கு இருக்குமான்றது நம்மளுக்கு வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதிகாரம் எல்லாம் கையில் இருக்கும், ஆனால் செயல்படுத்துகிற அளவுக்கு சுதந்திரம் இருக்கணும்ல. அப்போ என்ன, சீனியருங்க 8 பேர் வராங்க, அப்போ இவங்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு இருக்கணும்ல. முதல் விஷயம் அந்த சீனியர்களுக்கு என்ன தோணும், இன்னும் நம்மளுக்கு வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் இன்னும் கொடுக்கலன்னு தோணும். ரெண்டாவது அவர் ஜூனியர், மூன்றாவது அவர் தற்காலிகம் தான், டெம்பரரி தான். அப்போ பெரிய அளவில் இணக்கம் வந்து இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இதை சட்டம் ஒழுங்கு சமூக விரோதிகள் பயன்படுத்திக்குவாங்களா இல்லையா?
அப்போ இது நடக்க வாய்ப்பு இருக்குதா இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயத்துல வந்து இந்த திமுக அரசாங்கம் சுத்தமாக வந்து செயல் இழந்து போய் இருக்கிறது.
ஏன்னா இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில இருக்கும் போது, அதாவது இந்த குறிப்பிட்ட டைம் தான் மது கடைகள் ஓப்பன்ல இருக்குன்னா அந்த அளவு தான் ஓப்பன்ல இருக்கணும். அதற்கு பின்பு வந்து பிளாக்ல பெரிய அளவுல வந்து விற்பனை ஆகல. ஆனா திமுக அரசு என்னைக்கு பொறுப்பேற்றதோ அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கே, அதாவது நம்ம சாதாரண ரோட்ல போகும்போதே இவங்க பிளாக்ல விற்கிறாங்க அப்படின்னு தெரியக்கூடிய மக்களுக்கு, சக மக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா வந்து இப்ப திமுக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காவல்துறையும் உடன் இருக்காங்க. இதை ஏன் தலைமையில இருக்கிறவங்க தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க?
இப்போ நீங்கள் நல்லா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சி ரெண்டு ஆட்சியிலையும் டாஸ்மாக் கடை இருக்கும். அதிமுக ஆட்சியில் என்னென்னா 1562 கடைகள் மூடப்பட்டது அவங்க காலத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு வந்தாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைமுக்கு தாண்டி 24 மணி நேரம் மது விற்கப்படுமா அப்படின்னா அதிமுக ஆட்சி காலத்துலையும் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த சமூக விரோத செயல் நடக்கும். அடுத்தது 10 ரூபா கூட விற்கப்படுமா, ஏதோ ஒரு இடத்துல நடக்கும். இதே மாதிரி முறை தவறி லைசன்ஸ் இல்லாத பார்கள் இயக்கப்படுமா, ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கும். இதெல்லாம் அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வரும்போது, அதிகாரிகள் கவனத்தை கொண்டு வரும்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
கண்டிப்பா இப்பெல்லாம் அம்மாவோ இல்ல இதற்கு முன்பு
ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா இதை நியாயப்படுத்துறாங்க அமைச்சருக்கு. அதுதான் பிரச்சனை. அமைச்சர்கிட்ட ஒரு நிருபர் கேட்கிறாரு, ஏன் 10 ரூபா கடையில வாங்குறாங்க, எந்த கடையில் நீங்க பாத்தீங்க? அப்ப அந்த கடை பேரோட எனக்கு புகார் கொடுங்க. இருக்கிற 6000 கடை, 6000 கடையிலையும் வாங்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. இதை அமைச்சர் டிஃபெண்ட் பண்றாரு. செந்தில் பாலாஜி என்ன செய்யறாரு? நீங்க என்ன 6000 கடையிலையும் போய் பார்த்துட்டீங்களா? நிருபரை மிரட்டுறாரு. 6000 கடையிலையும் போய் பார்த்துட்டீங்களா? இல்லை எந்த கடையில் பார்த்தீங்க சொல்லுங்க. அவர் சொல்றாரு, நீங்க வேணா என் கூட பைக்கில் வாங்க நான் காட்டுறேன் அப்படின்றாரு. அப்போ வாங்குறவங்களுக்கு என்ன ஆயிடும்? இது தைரியம் வந்துருமா இல்லையா? இதுதான் சொல்றேன், புகார் வந்தா நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காம அவங்கள காப்பாத்துற விதத்துல அமைச்சர்களோ அதிகாரிகளோ பேசும்பொழுது இன்னொன்று எங்க அதிகாரிகளை விசாரிக்க கூடாது அப்படின்னு நீங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறீங்க திமுக அரசாங்கம். அப்ப போகும்போது அந்த அதிகாரிகளுக்கு என்ன ஆகும்? தைரியம் வந்துடும்ல. இதுதான் திமுக அரசாங்கத்துல பெரிய பிரச்சனை.